தேன் நெல்லிக்காய் தேன் நெல்லிக்காங்கிறாங்களே, அதில் தேனாக ஊற்றுறாங்க பாருங்கள். இந்த ஒரே ஒரு ஸ்பூனில் நம்ம ஃபேமிலிக்கு மொத்தத்துக்கும் உள்ள இம்யூனிட்டி கிடச்சா எப்படி இருக்கும்? ஸோ அதுதான் இங்கே இது செமன்பிராஷ். எங்கள் அப்பா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது டெய்லி ஒரு ஸ்பூன் கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஒரு பெரிய டப்பா டாபர் செமன்பிராஷ் வச்சுருப்பாங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி எப்படி பண்ணலான்னு பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு 1/4 கிலோ நெல்லிக்காவை ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அது கூட ஊற வச்ச டேட்ஸு ஒரு 10, கொஞ்சோண்டு துளசி, அதுக்கப்புறம் இஞ்சி போட்டு அரைச்சிக்கிட்டோம். அப்புறம் நெய் ஊற்றி அதில் இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கிண்டணும். கொஞ்சம் இந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் வெல்லம் ஒரு 200 கிராம் போட்டு மஞ்சத்தூளியும் போட்டு நம்ம நல்லா திரும்ப காய்ச்ச ஆரம்பிச்சிடணும். ஸோ இது தெரிக்கும். ஸோ கொஞ்சம் பெரிய பேனாக எடுத்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் எடுக்குங்க. அப்புறம் இந்த ஸ்பைஸ் இது ரொம்ப முக்கியமானது. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு பே லீஃப்லாம் போட்டு பண்ணுறது. அதுக்கப்புறம் கடைசியாக நம்மளோட தேனுங்க, மார்த்தாண்டம் தேன் ஊற்றி ஒரு அவ்வளோ ஒரு taste and immunity. Thank you.